தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகநேரியில் மூடப்படும் ரயில்வே கேட்டால் நாள்தோறும் அரை மணி நேரத்திற்கும் மேலாக பொதுமக்கள் காத்திருக்கும் நிலை உள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் எமது செய்தியாளர் ஹைகோர்ட். ஹைகோர்ட் வணக்கம். ரயில்வே கேட் மூடப்படுவதால் நீண்ட நேரம் காத்திருப்பதாக பொதுமக்கள் தரப்பிலிருந்து குற்றச்சாட்டானது எழுந்திருக்கின்றது. நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றன, பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரீதா. தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகில் உள்ள ஆறுமுகநேரியில் நாளொன்றுக்கு அரை காலை இந்த காலை வேளையில் சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக ரயில்வே கேட்டானது மூடப்படுகிறது. இதனால் காலை பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் முதல் வேலைக்கு செல்பவர்கள் மற்றும் நோயாளிகள் என பலரும் காத்திருந்து சூழல் வந்து ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக திருச்செந்தூரிலிருந்து தூத்துக்குடி செல்லக்கூடிய பிரதான சாலையானது இந்த ஆறுமுகநேரியில் இருக்கக்கூடிய சாலை. இந்த சாலையை கடந்தால் தூத்துக்குடி, மதுரை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் செல்ல வேண்டியிருக்கிறது. ஆனால் இந்த ஆறுமுகநேரியில் உள்ள ரயில்வே கேட்டில் நாளொன்றுக்கு பதினான்கு முறை ரயில்வே கேட்டானது ரயில் கிராஸ் பண்ணுவதால் மூடப்படுகிறது. குறிப்பாக அதிலும் காலை வேளையில் இந்த ரயில்வே கேட் வந்து மூடப்படுவதால் மாணவர் பள்ளிக்கு செல்லக்கூடிய அந்த வேளையில் மாணவர்கள் மாணவர்களும் வேலைக்கு செல்வர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். குறிப்பாக அந்த காலை வேளையில் எட்டு இருபத்தி ஐந்து மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் வரக்கூடிய ரயிலும் திருச்செந்தூரிலிருந்து திருநெல்வேலி செல்லக்கூடிய ரயிலும் ஆறுமுகநேரி பகுதியில் சந்திக்கின்றன. இதன் காரணமாக காலை வேளையில் சுமார் அரை மணி நேரத்துக்கு மேலாக இந்த ரயில்வே கேட்டானது மூடப்படுகிறது. காலை எட்டு பதினைந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும் இந்த அரை மணி நேரமான இந்த ரயில்வே கேட்டு மூடப்படுகிறது. இந்த காலை வேளை என்பதால் பள்ளிக்கு செல்லும் மாணவர்களும் வேலைக்கு செல்லக்கூடிய வேலை வேலைக்கு செல்லவர்களும் கடுமையாக அந்த ரயில்வே கேட்டில் வந்து பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். நாள்தோறும் இந்த சூழல் தான் ஏற்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த காட்சிகளை கூட நாம் பார்த்து வருகிறோம். ரயில்வே கேட் மூடப்பட்டுள்ள நிலையில் பள்ளி மாணவர்களும் அதில் வந்து காத்திருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. மேலும் பள்ளி பேருந்துகளும் அதில் காத்திருந்து வருகிற காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. நாள்தோறும் இதே நிலை ஏற்பட்டிருக்கிறது. மேலும் நாளொன்றுக்கு பதினான்கு முறை இந்த ரயில்வே கேட் வந்து மூடப்படுகிறது. சுமார் மூன்று மணி நேரத்துக்கு மேலாக நாள்தோறும் இந்த ரயில்வே கேட் மூடப்படுகிறது. தமிழ்நாட்டின் பிரதான பகுதியாக இருக்கக்கூடிய தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து பல்வேறு பகுதிக்கும் செல்ல வேண்டிய ஒரு சூழலில் நாள்தோறும் இந்த ரயில்வே கேட் மூடப்படுவதால் நாள்தோறும் போக்குவரத்து பாதிப்பு என்பது கடுமையாக இருந்து வருகிறது. மேலும் இந்த ரயில்வே கேட் அடிக்கடி மூடப்படக்கூடிய சூழலில் திருச்செந்தூர் பகுதியிலிருந்து தூத்துக்குடி உள்ளிட்ட மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய நோயாளிகளும் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். பல்வேறு நேரங்களில் இந்த ரயில்வே கேட்டில் ஆம்புலன்ஸும் சிக்கிக் கொள்கிறது. இதன் காரணமாக உயிரிழப்புகள் ஏற்படக்கூடிய சூழலும் அவ்வப்போது ஏற்பட்டு வருகிறது. விபத்து உள்ளிட்ட பல்வேறு அவசரகால சிகிச்சைகளுக்கும் கடந்து போகக்கூடிய ஒரு சூழலில் இந்த ரயில்வே கேட்டானது நாள்தோறும் மூடப்படக்கூடிய நிலையில் ஆம்புலன்ஸும் பல்வேறு சமயங்களில் இந்த சிக்கிக் கொள்கிறது. இதனால் பல்வேறு சமயங்களில் உயிரிழப்பு ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். நீண்ட காலமாக அந்த பகுதியில் ரயில்வே மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. ஆனால் தற்போது வரை இந்த மேம்பாலம் அமைக்கப்படாத ஒரு சூழ்நிலையில் நாள்தோறும் இதே சூழல் தான் ஏற்பட்டிருக்கிறது.
என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். எனவே அரசு ஒன்று விரைவில் இந்த பகுதியில் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக இருந்தது. அதே போல இந்த ரயில்வே கிராசிங் இருக்கக்கூடிய காயல்பட்டினம், குறும்பூர் பகுதிகளிலும் ரயில்வே கேட்டானது ரயில்வே கேட்டினால் பொதுமக்கள் போக்குவரத்து பாதிப்பு என்பது இருந்து வருகிறது. எனவே இந்த பகுதிகளிலும் மேம்பாலங்கள் அமைக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக இருந்தது. இந்த காலை வேளையில் காலை வேளையில் பள்ளிக்கு செல்லக்கூடிய மாணவர்களும் வேலைக்கு செல்வர்களும் அதிக நேரம் இருந்து வருவதால் கண்டிப்பாக இந்த பகுதியில் உயர்மட்ட மேம்பாலம் என்பது அமைக்க வேண்டும் என்பதும் பொதுமக்கள் நீண்ட கால கோரிக்கையாக இருந்தது. அரசு உரிய கவனத்தில் கொண்டு இந்த பகுதியில் மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்பதும் பொதுமக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. ஏனென்றால் நம்ம காட்சிகளை கூட நம்ம பார்க்க முடிகிறது. மாணவர்கள் மட்டுமல்லாது பொதுமக்கள் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. நீண்ட தூரம் காத்திருந்த ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்ட வாகனங்கள் அங்கு காத்திருக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்து வருகிறது. அந்த காட்சிகளை தான் நாம் பார்த்து வருகிறோம். தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் நாளொன்றுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாகனங்கள் பயணிப்பதாக போக்குவரத்து துறையிலிருந்து நமக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேளையில் நாள்தோறும் சுமார் மூன்று மணி நேரத்துக்கு மேலாக பதினான்கு முறை ரயில்வே கேட் என்பது மூடப்படுவதால் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவது பொதுமக்கள் அன்றாட வாழ்க்கை மிகுந்த பாதிப்பு என்பது சந்தித்து வருகிறார்கள். எனவே அரசு உரிய கவனத்தில் கொண்டு இந்த பகுதியில் உயர்மட்ட மேம்பாலம் என்பது அமைக்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. பிரீதா.
விவரங்களுக்கு நன்றி ஹைகோர்ட்.